நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். கதையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. கண்மணி ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆச்சே, கீழே கூப்பிட போகாமல் அசந்து தூங்கிட்டோமே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு உடை மாற்றி வீட்டை சாத்தி திரும்புவதற்குள், மேடம் இங்கே வாங்க என்று செக்யூரிட்டியின் குரல் கேட்க என்னவோ ஏதோ என்று ஓடினாள் கவிதா. லிஃப்டின் வெளியே தன் பெண் கண்மணி, ஸ்கூல் பஸ்ஸில் கூட வரும் ஆகாஷ் மற்றும் கூட ஒருவர் என மூவரும் செக்யூரிட்டியிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தனர். இந்த பாருப்பா, இவங்க தான் இந்த குழந்தையோட அம்மா. மேடம் அவர் ஏதோ சொல்கிறாரு கேளுங்க என்று செக்யூரிட்டி சொல்ல, உங்கள் பொண்ணா ரெண்டாம் கிளாஸ் தான் படிக்குதான், என்ன படிக்கிற என்ன ஸ்கூலுன்னு கேட்டதுக்கு ஸ்கேலால் கையில் அடி பின்னுடுச்சு. யார் இன்சார்ஜு? நான் போய் ஸ்கூல்லையும் கம்ப்ளைண்ட் செய்ய போகிறேன் என்றான் அந்த நபர். முதல்ல நீங்கள் யார்? பக்கத்து கடையில் எலக்ட்ரிக் வேலை செய்ய வந்தேன். சரி, உங்களுக்கு இங்கே என்ன வேலை? யாரை பார்க்க வந்தீங்க? என்ன செக்யூரிட்டி சார், யார் வராங்கன்னு கேட்க மாட்டீங்களா என்று கவிதா கேட்டு முடிப்பதற்குள், அம்மா இந்த அங்கிள் என்னை தொட்டு தொட்டு பேசினார்மா, நீ தானே சொல்லி கொடுத்துருக்க தெரியாதவங்க யாரும் தொடக்கூடாதுன்னு. ஆமாம் ஆண்டி, நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கி நடந்து வரும்போது கண்மணி கையை பிடிச்சிக்கிட்டு அவள் கன்னத்தை தொட்டு பேசிக்கிட்டே வந்தார். லிஃப்ட்டுக்குள்ளேயும் வந்து அவளை தொட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தார். நானே என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள கண்மணி ஸ்கேலால் பட்டு பட்டுன்னு அடிச்சிட்டா. ஆகாஷ் சொல்லி முடிப்பதற்குள் ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டார் அந்த நபர். துரத்திய செக்யூரிட்டி, சாரி மேடம் ஓடிட்டான், இனிமே யாருன்னு கேட்காம அனுப்ப மாட்டேன் என்ற செக்யூரிட்டியிடம், அங்கிள் அம்மா யார் யார் எப்படி நடந்துப்பாங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதான் அவர் தொட்டதை அடிச்சிட்டேன் என்று குழந்தைத்தனத்துடன் கூறிய தன் சின்னஞ்சிறு கண்மணியை கட்டி அணைத்தாள் கவிதா.